ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியில் பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த பதிவை, ஒவ்வொரு பதிவையும் உங்களிடத்தில் பதிவீடு செய்து வருகிறேன். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டேன். உங்களுக்கெல்லாம் கற்பனையில் இருக்கும், நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறேன், நல்லா வாழறேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உண்மைதானே? உண்மை. அப்பா எங்கப்பா, நம்மப்பா, உலகத்துக்கே அப்பா, அவர் கொடுத்த சட்டை நீங்கள் கொடுத்தது. சரி, என்னடா உனக்கு குறை அதானே கேட்குறீங்க? ஒரு குறையும் இல்லை. என்னுடைய தாயார் இருந்தா, என்னுடைய பெற்றோர் இருந்தா கொஞ்சம் எனக்கு ஆதரவாக இருந்திருக்கும். சரி, இந்த பதிவை முட்டாள்தனமாக உங்கள்கிட்ட நான் போடணும் அப்படின்னு கூட நினைக்கிறேன். ஊருக்கே உபதேசம் கொடுக்குறேன், ஊருக்கே நம்பிக்கையை சொல்கிற, உனக்கு என்னடா கஷ்டம் அப்படிங்கிறீங்களா? பார்பர் ஷாப்பில் முடி வெட்டு வரலையா, அவர் கூட முடி வெட்டணும், அவர் இன்னொருத்தர்கிட்ட தான் வெட்டணும். உங்ககிட்ட நான் கையேந்தி நிற்கிறேன், எனக்காக பைசா தர வேண்டாம், எனக்காக துணி தர வேண்டாம், அன்னதானத்தை தர வேண்டாம், ஆனால் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா எனக்கும் நானும் மனுஷன், எனக்கும் சில கமிட்மெண்ட் இருக்கு இல்லையா? சில தேவைகள் இருக்கும். அந்த தேவைகள்லாம் முடியணும், நல்லபடியாக முடியணும். இந்த கோபுரம் கட்டணும். நான் உயிரோடு இருக்கும்போதே இந்த கோவில் எப்படியோ ஆரம்பிக்கப்பட்டது. எப்படியோ அவர் வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டார், நான் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன். இந்த கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் நான் போனால் பரவாயில்ல. முட்டாள்தனமாக பேசுகிறவங்கள்ட்ட மன்னிக்கணும். நிறைய நான் ஃபேஸ் பண்ணுறேன். ஒன்றல்ல ரெண்டல்ல. யாரு யாருப்பா?
నేందమ్మా.
ஆ ஆ பேசுகிறேன்டா பேசுகிறேன்டா. சில நேரங்களில் ஒரு ஒருத்தருக்கும் டிப்ரெஸ் ஆகும். இந்த பிரைம் மினிஸ்டருக்கு, முதலமைச்சருக்கு, பெரிய பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் நிறைய டிப்ரெஸ் ஆகும். அவங்களுக்கெல்லாம் நான் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு இல்லை, அமைச்சர்களுக்கெல்லாம் நான் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கேன். அவங்களாம் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க, என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. நான் யார்கிட்ட போகிறது? நான் அவ்வளோ பெரிய ஆளா? இல்லையே. இருந்தாலும் நான் வந்து பாபாவோட பிள்ளை, நீங்களும் பாபாவோட பிள்ளைங்க தான். அதை சில பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லை. என் காலில் வந்து நிறைய பேர் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ நான் நினைப்பேன் நான் நினைப்பேன் என்னை விட மூத்தவங்க, என்னை விட பரிசுத்தமானவங்க என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களெல்லாம் நீ தான் ரட்சிக்கணும். ஒருவேளை நான் வந்து அவங்கள நான் வந்து சரியான முறையில் நடத்தலைன்னா அதுக்கு அந்த தண்டனையை எனக்கு கொடு.
அவங்களும் இந்த பிரபஞ்சத்தினுடைய இறைவனுடைய பிள்ளைங்க தான் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன தப்பு செஞ்சேன், எது செய்யலை சரியா அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஆனால் குற்றவாளியாக சில நேரங்களில் நான் மற்றவர்களாக மற்றவர்களால் பார்க்கப்படுறேன். பார்வை தான் எதையும் தாங்கும் இதயம் எனக்கும் இருக்குது. நானும் மனுஷன் தானே. என் மனசு, என்னுடைய இதயம் தோலால் தான் செய்யப்பட்டது, இரும்பால் இல்லை, இல்லையா? சிரிப்பு பாதி, அழுகை பாதி, சேர்ந்தது இங்கே மனிதர் ஜாதி. சில மந்திரங்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மந்திரங்களை நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். துன்பம் வரும்பொழுது அதை கடந்து போகக்கூடிய வாய்ப்பை, அந்த வல்லமையை பாபா கொடுப்பார். அந்த மந்திரத்தை நானும் சொல்கிறேன். அதனால தான் நான் சில நேரங்களில் எனக்கே நான் சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டு, செல்ஃப் அஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு வர்றேன். எத்தனையோ சம்பாதிச்சேன், எவ்வளோ விட்டுருக்கேன், எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ சட்டங்கள் திட்டங்கள், வழக்கு வம்பு, காவல் நிலையம், மிரட்டல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருக்கேன். பெரிய பதவிகள்லாம் இருந்திருக்கேன், இப்பவும் இருக்கிறேன். இருந்தாலும் கூட சில நேரங்களில் சில தேவைகள், சில வேலைகள், சில கமிட்மெண்ட்டுகள் அதெல்லாம் முடிச்சாகணும். முடிக்காமல் நம்ம போயிட்டோம்னா ஒரு குறையாக வாழ்ந்ததனுடைய அர்த்தமே இல்லாமல் போயிடும். அப்பா எல்லாத்தையும் கொடுத்துட்டார். ஒன்றுமே தெரியாத, ஒன்றுமே புரியாத, நல்லவன் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ந ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதனாக நம்மளை வந்து தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நல்ல வகையை வாழ்க்கையை அப்பா கொடுத்துருக்கிறார். இருந்தாலும் ஒரு சில கடமைகளை முடிக்கணும். அதனால தான் கவலையாக இருக்குது, கவலையாக இருக்குது. நீங்கள் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் பண்ணால் அது நடக்கும். நீங்கள் எப்படி நான் பண்ணால் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பண்ணால் அது நடக்கும், சத்தியமாக நடக்கும்.
கிடைக்கும். நல்ல மரணம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அதில் நானும் ஒருத்தன். அது இப்போவோ அது எப்போவோ தெரியாது, நடக்கும், கிடைக்கும். எல்லாருக்குமே என்னுடைய தாயார் மாதிரி கிடைக்குமா? சரி, அந்த அம்மா நல்லவங்க. யாருப்பா? யாரு? பாருங்க, உங்கள்கிட்ட பேசுகிறேன், அப்போ கூட தொந்தரவு பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு பதிவை எடுக்கிறதுக்கு நல்ல எடிட்டர் கிடைக்க மாட்டுறாங்க. ஒரு நல்ல வந்து ஒரு இந்த நல்ல எடிட்டர், நல்ல ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு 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 கமிட்மெண்ட்டோட வாங்குகிற சம்பளத்துக்கு சரியாக வேலை செய்யக்கூடிய நல்ல எடிட்டர் கிடைக்க மாட்டுறாங்க. உண்மையாக இருக்க மாட்டுறாங்க. சில நேரங்களில் இங்கே துடைக்கிறது, சர்வீஸ் பண்ணுறது அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, சில பேர். அவங்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்வ செய்வாங்க. எல்லாமே பாபாவுக்கு தெரியும். இவங்கள பார்க்கும்போது தான் வருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி நேர்மை இல்லாத, உண்மை இல்லாத மனுஷங்களை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும். சரி, என் குறையை நான் உங்கள்கிட்ட கூட்டினா, ஏற்கனவே நீங்கள் வந்து சில நேரங்களில் வருத்தத்தில் இருப்பீங்க. அப்பாட்ட நம்ம எதனா பேசலாமா, அவர் நமக்காக ப்ரே பண்ணுவார், சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட போயிட்டு என்னுடைய வருத்தத்தெல்லாம் சொல்கிறது சரியில்லை. இருந்தாலும் தொடர்ச்சியாக நீங்கள் என்கிட்ட ப்ரே பண்ணுங்கள், என்கிட்ட கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக கண்டிப்பாக நான் எடுப்பேன், அப்பாட்ட முறையிடுவேன். ஏன் ஜெயிக்குது என்கிட்ட வர்ற பிரார்த்தனை அப்படின்னா, சத்தியமாக சொல்கிறேன், என்னுடைய என்னுடைய இதயபூர்வமாக சொல்கிறேன், என் காது வழியில் பாபா கேட்குறதா நான் நினைக்கிறேன். என் இதயத்தில் வச்சு அதை அந்த நிமிஷமே ப்ரே பண்ணுவேன். அதுக்காக தனியாக இந்த ஒரு நேரம் எடுத்து பண்ணுறதுக்கு நேரம் இல்லை எனக்கு. அதுக்காக பெரிய பெரிய யாகம், பெரிய பெரிய ஹோமம், தவம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு தேவையில்லை. அப்பா கிட்ட எது உண்மைன்னு தெரியும் அவருக்கு நல்லா, எது உண்மை எது பொய் நல்லா தெரியும். அது நடக்குது அப்படின்னா இப்போ பாருங்கள், காணாமல் போன பையனை உடனே கண்டுபிடிச்சி கொடுத்தாரு. குழந்தை இல்லைன்னு அழுதுட்டு வந்த செத்து போகிறேன்னு சொல்லிட்டு அந்த அந்த தம்பதிகளுக்கு உடனே குழந்தைய கொடுத்தார். ஆயிரம் குழந்தைகளை கொடுத்துருக்கிறார். இது நம்மளால் நடக்குதா? நம்மளாலே நடக்குது. நடக்குமா?
இல்லை. எப்போவுமே நான் ஏதோ தெரில மல்ட்டா மாட்டேன். இந்த நிமிஷம் எனக்கு கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. பரவாயில்ல, தைரியமாக இருக்கணும். அதான் ஆணுக்கு அழகு. இருந்தாலும் டெல்லிக்கு ராஜானாலும் தள்ளிக்கு பிள்ளை, என் தகப்பனுக்கு நான் பிள்ளை. அவங்ககிட்ட பேசுகிறேன், உங்கள்கிட்ட அவனை உங்களை உங்கள் மூலமாக அவனை நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி உங்கள்கிட்ட பேசிட்டேன். மன்னிக்கணும். சரியா? மகிழ்ச்சி. எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள், எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். நான் வந்து இருக்கிற வரைக்கும் சேஃபாக இருக்கணும், இருக்கிற வரைக்கும் ஒரு மரியாதையாக இருக்கணும். அதுக்குள்ளர இந்த கோபுரத்தை கட்டி முடிக்கணும், கும்பாபிஷேகத்தை முடிக்கணும். அதுக்கப்புறம் இருந்தானாலும் பரவாயில்ல, நான் பறந்துடுவேன். அதுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. சாய்ராம், ஓம் சாய்ராம். தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மீண்டும் பார்க்கலாம், அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.